அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து பார்க்கலாம். இது பருவம் 1, பாடம் 4, முளைப்பாரி பாடல். இந்த பாடல் பகுதிக்கு பின்னாடி பக்கம் இருக்கிற பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இதில் வந்து சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா. இதில் முதல்ல இருக்கிறது வந்து இரண்டு எடுத்து. இரண்டு எடுத்து அப்படின்ற சொல்லை வந்து பிரித்து எழுத கிடைப்பது வந்து இரண்டு கூட்டல் எடுத்து. அடுத்தது பொங்கல் இட்டு. பொங்கல் இட்டு இந்த சொல்லை எப்படி பிரித்து எழுதணும்னா பொங்கல் கூட்டல் இட்டு, பொங்கல் இட்டு. மூன்றாவது ஆடு கூட்டல் எரு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆட்டெரு. செவ்வாய் கூட்டல் கிழமை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் செவ்வாய் கிழமை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. சோளத்தட்டை, சோளம் கூட்டல் தட்டை தான் சோளத்தட்டை. மாட்டெரு, இது பிரித்து எழுதும்போது மாடு கூட்டல் எரு, மாட்டெரு. அடுத்தது வினாக்கள் இருக்குது, வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். முதல் கேள்வி வந்து முளைப்பாரிக்கு பயன்படுத்தும் பயிர்கள் யாவை? முளைப்பாரிக்கு பயன்படுத்துகிற பயிர்கள் வந்து கடுகுலன் சிறு பயிறு, அடுத்து வந்து மிளகுலன் சிறு பயிறு, அதாவது கடுகளவு இருக்கிற சிறு பயிறு, மிளகளவு இருக்கிற சிறு பயிர்கள், காராமணி பயிறு, மணிப்பயிறு. இரண்டாவது கேள்வி, பாடலில் குறிப்பிடப்படும் எரு வகைகள் என்னென்ன? என்னென்ன எரு வகைகள் சொல்லியிருக்காங்கன்னா ஆட்டெரு, மாட்டெரு. அடுத்தது பொருள் தருக. முளைப்பாரி. முளைப்பாரி என்பது முளையிட்ட நவதானியங்கள் கொண்ட சிறுதானியங்கள். தையலர் அப்படின்னா பெண்கள். ஓலை கொட்டான் அப்படின்னா ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. மாட்டாந்தொழு என்பது மாடு கட்டும் இடம். ஆட்டாந்தொழு அப்படின்னா ஆடு கட்டும் இடம். அடுத்தது வந்து பேச்சு வழக்கு சொற்களை வந்து எழுத்து வழக்கு சொற்களோட இணைக்கிறோம். அதாவது ஒசந்த அப்படின்னா உயர்ந்த, செவ்வா அப்படின்னா செவ்வாய், வாங்கியாந்த அப்படின்னா வாங்கி வந்த, முறிச்சி அப்படின்னா முறித்து, முளை போட்ட அப்படின்னா முளைக்க வைத்த. அடுத்தது இங்க சில பேச்சு வழக்கு சொற்கள் இருக்கு, அதுக்கு இணையான நம்முடைய எழுத்து வழக்கு சொற்களை எழுதும். படிச்சான் அப்படின்றது படித்தான், வெத்தலை அப்படின்னா அது வந்து வெற்றிலை, எத்தனை அப்படின்றது எத்தனை, தெரியலைன்னா தெரியவில்லை, ஊடு ஊடு அப்படின்றது வீடு, எழுத்து வழக்கு வந்து வீடு, 5 5 இந்த மாதிரி. அதே மாதிரி மனசுல அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுல அப்படின்றது வந்து மனதில, மனதில். அப்புறம் 2, நம்ம அந்த 1 2 வந்து எழுத்து வழக்கு சொற்கள், அதை வந்து பேச்சு வழக்கில் 1 2 3ன்னு சொல்லுவோம். ஆனால் அதனுடைய எழுத்து வழக்கு வந்து 1. அடுத்தது இந்த படத்தில் இருக்கிற பெயர் வந்து விடையா வரும்படி விடுகதையை எழுதுகிறோம். இங்கே வந்து மீன், நீரில் நீந்தும் கப்பல் அல்ல, வாலுண்டு குரங்கு அல்ல, அது என்ன? அது வந்து மீன். இரண்டாவது கண்ணு. இந்த கண்ணுக்கான விடுகதை வந்து என்னை என்னால் பார்க்க முடியாது, பல் அல்ல, பார்க்க உதவுவேன் கண்ணாடி அல்ல, நான் யார்? அடுத்து மூன்றாவது தென்னை. இப்போ இந்த தென்னை மரத்துக்கு நாம தான் எழுதணும். உயரமாக வளருவேன் பனை மரம் அல்ல. அடுத்து தாகம் தீர்ப்பேன் நீரும் அல்ல, நான் யார்? அப்போ அது வந்து தென்னை.
வானத்தில் பறக்கும், அடுத்து விசிறிக்கான விடுகதை. வானத்தில் பறக்கும் பறவை அல்ல, நீண்ட வால் உண்டு குரங்கு அல்ல, ஆடினால் காற்று வரும் மழை அல்ல, நான் யார்? அது வந்து விசிறி. அடுத்தது வீடு, வீடுக்கான விடுகதை. ஓய்வு எடுக்கும் இடம் மரநிழல் அல்ல, பாதுகாப்பை தருவேன் குடும்பம் அல்ல, நான் யார்? அது வந்து வீடு. நன்றி.